எல்லாம் ஆனால் எந்த நேரம் கொஞ்சம் சீப்பாக இருக்கிற எல்லாமே இல்லை.
ஓ! விலையவே அந்த பழங்கள்லாம் அநியாயமா போயிட்டு மரத்திலேயே அப்படியே வெடிச்சு வெடிச்சு இது இது அழுகுன மாதிரி அப்படி வந்துட்டுது.
ம் ம்
அப்புறம் என்ன செய்யுங்க? இயற்கைய இயற்கை இப்படி
ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஆரம்பிப்போம்.
ம்.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான காலை உற்சாக வணக்கம். வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மனமார்ந்த நன்றி என பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கோம். எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு வழியை செவ்வாய் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே அத்தனை நிகழ்ச்சியில் இடம்பெறும் நம்பிக்கை. வஜிதாவின் நிகழ்வு அது நான்கு வாரங்களுக்கு தவிர்க்கப்பட ஆறு வாரங்களுக்கு. சேகர் அவரின் நிகழ்வு இருக்கா இல்லையா தெரியவில்லை, பார்க்கலாம். சிவதர்சினி அவர்களது கேள்விச்சரம் இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் தமிழில் இரண்டு நிமிடம் பேசிக்கொள்ளலாம். மாலை நேர நிகழ்ச்சி வழமை போலவே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும் என்றும் கூறியபடியே இப்பொழுது நாங்கள் சிந்தனை நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். பாலம் வேலுப்பிள்ளையவர்கள் வணக்கம், வாங்க.
இனிமையான காலை வணக்கம் உமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்லா உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே உற்சாகமாக இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி முதற்கண் இந்த இப்படி இந்த நாளை காலத்தின் தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களோட பாமுகத்தின் அதிபர் எங்களோட அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவரது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்துறவுகளையும் மற்ற எல்லோரையும் எசப்பா தாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை நிரப்பி ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நன் மற்றும் தொடர் சகோதரி இருநூற்றி எழுபத்தி மூன்று என்று சொல்லிக்கொண்டு வழமை போல யோபுடைய சரித்திரம் பத்தொன்பதாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் பதினைஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கம்.
நன்றி.
இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியனாக எண்ணுகிறார்கள். அவர்கள் பார்வைக்கு நான் பரதேசியானேன். நான் என் வேலைக்காரனை கூப்பிடுகிற போது அவன் எனக்கு உத்தரவு கொடான். என் வாயினால் நான் அவனை கெஞ்ச வேண்டியதாயிற்று. என் சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டிருக்கிறது. என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதபிக்கிறேன். சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள். நான் எழுந்தால் அவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். என் என் சி என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள். நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிக்க விரோதிகளானார்கள். என் எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருக்கிறது. என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது. என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள். தேவனுடைய கை என்னை தொட்டது.
தேவனைப் போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துவானேன்? என் மாம்சம் பட்சிக்கப்பட்டாலும் நீங்கள் திருப்தி திருப்தியற்றிருக்கிறது என்ன? ஆனால் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைக்க அவைகள் கருங்கல்லிலே உளிவெட்டாகவும் ஈய எழுத்தாகவும் பதிந்தால் நலமாயிருக்கும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரே அவரே நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. காரியத்தின் மூலம் எனக்குள் கண்டுபிடிக்கப்படுகையில் நாம் நாம் ஏன் அவரை துன்பப்படுத்துகிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதாமே. பட்டயத்துக்கும் பயப்படுங்கள், நியாயத்தீர்ப்பு உண்டுங்கிறதை நீங்கள் அறியும் பொருட்டு மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினையை வரப்பண்ணும் என்றான். பட்டயத்துக்கு பயப்படுங்கள், நியாய தீர்ப்பு உண்டென்கிறதை நீங்கள் அறியும் பொருட்டு மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினையை வரப்பண்ணும் என்றார். நாளைக்கு சகோதரி இருபதாம் இருபதாம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். நான் உனக்கு போதித்தேன் நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன் பயப்படாதே. நான் உனக்கு போதித்தேன் நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன் காத்திரு மகனே. உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்தேன் நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன் காத்திரு மகனே. ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான். ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான். உன்னையும் ஆசீர்வதிப்பேன் அது போல, அனைவரையும் ஆசீர்வதிப்பேன் அது போல.
நான் உனக்கு போதித்தேன் நடக்கும் பாதையை, நாள்தோறும் காட்டுவேன் பயப்படாதே மகனே. நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்வார்கள். நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் இது முதல் அறிந்து கொள்வார்கள். அநேகர் இது முதல் அறிந்து கொள்வார்கள். அப்படியே தகப்பனே, பிரயாண மார்க்கமாக உங்களது பிள்ளைகள் எந்தெந்த வாகனங்களில் வெளியில சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, அவர்களோடு உங்களது சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வண்ணம் நீங்கள் அணி வினாடியும் அவர்களை வேலி அடைத்து பாதுகாப்பான ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் கொடான கோடி நான் செலுத்துகிறேன் தகப்பனே. மற்றும் குடும்பங்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பொல்லாத அசுத்தாவிகளை வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில கடிந்து முறி முறித்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சகோதரி.
நன்றி, வணக்கம். டேவிட் அண்ணா வணக்கம். வாருங்கள்.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு என்கின்றது திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்து. பிதாசுதன் தூயாவியின் பெயராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நல்லா உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு, பொதுக்காலம் ஏழாம் வாரம் இன்று செவ்வாய் தினமுமாகும் என்று திரு அவை புனித மெகாலன்ஸ் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எமக்கு வழிகாட்டும் தூய ஆவியானவரை புகழ்ந்து பாடுவோம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவோட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கரித்தாய் புரிந்திட தோன்றும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் நிறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன், ஆராதனை செய்கின்றேன், ஆராதனை செய்கின்றேன். வாழ்த்தொலியாக அல்லேலூயா, அல்லேலூயா. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றது. நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றது. நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றேன். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மாற்கு எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயாவினூடே சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மனுமகன் மனிதர்களிடம் கையளிக்கப்படுவார், அவர்கள் அவரை கொல்லுவார்கள், கொல்லப்பட்டு மூன்று நாளுக்கு பின் உயிர்த்தெழுவார் என்று தம் சீடருக்கு போதிக்கலானார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரை கேட்கவும் அவர்கள் அஞ்சினர். கப்பர்நாகூமுக்கு வந்தனர். வீட்டில் இருக்கும் போது அவர் அவர்களை நோக்கி, வழியில் என்ன வாதாடி கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தனர். ஏனெனில் பெரியவன் யார் என்பதை பற்றி வழியில் தங்களுக்குள் அவர்கள் விவாதித்திருந்தார்கள். அப்போது இயேசு அமர்ந்து பன்னிருவரையும் அழைத்து, ஒருவன் முதல்வனாய் இருக்க விரும்பினால் அவன் அனைவரிலும் கடையனாக இருக்கட்டும், அனைவருக்கும் பணியாளனாகட்டும் என்றார். பின்னர் ஒரு குழந்தையை எடுத்து அவர்கள் அதை நடுவில் நிறுத்தி அதை அரவணைத்து இயேசு கூறியதாவது: இத்தகைய குழந்தைகளில் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்கின்றவன் எவனும் என்னையே ஏற்றுக்கொள்ளுகின்றான். என்னை ஏற்றுக்கொள்ளும் எவனும் என்னை அன்று என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்ளுகின்றான் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இன்றைய அதிகாலை வேளையிலே நற்செய்திக்கு முன்பாக எமது அன்பு சகோதரிகள் உசாவிக் கொண்டிருந்த ஓர் வார்த்தை இயற்கை அழிவை பற்றியதுதான். இயற்கை யாரால் எதனால் உண்டானது? இறைவன் கொடுத்த இயற்கையை அழித்து இறைவனுடைய சிந்தனைக்கு எதிராக, அவருடைய செயல்பாட்டுகளுக்கு எதிராக விஞ்ஞானம் என்று சொல்லி விஞ்ஞான வளர்ச்சியை ஆதாரமாக கொண்டு ஓசோன் மண்டலத்தை முற்று முழுவதுமாக சீரழித்து சிதைத்து அதன் எதிரொலியாக மனிதன் செய்ததே இந்த இயற்கை அழிவின் காரணமாகும். இரண்டாவதாக ஒரு மரத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர்கள். அந்த மரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சில வேளைகளில் அந்த மரம் லீவான் நாட்டு கொடியில் மேல் இருக்கும். அதை லீவான் மலையில் உள்ள மரம் என்று சொல்லி கூறுவார்கள். அதாவது தேவதாரு மரம் என்று சொல்லி அதை கூறுவார்கள். அதாவது அந்த அப்படியான ஒரு மரம் தான் அந்த லீவான் நாட்டு கொடியை அலங்கரிக்கின்றது. நாம் தங்கை அவர்கள் இப்போது காட்டிக் கொண்டிருப்பதுதான் அதே போன்ற ஒரு மரத்தின் அழகு கொடியையும் அழகுபடுத்தும்.
ஆ ம்
ஆகவே இன்றைய நாளிலே இயேசு தரக்கூடிய இந்த வார்த்தையானது, கடையனாய் இருப்பவன் முதல்வனாக இருக்கட்டும், முதல்வனாக இருப்பவன் கடையனாக இருக்கட்டும் என்று சொல்லி தம் சீடர்களுக்கு போதிக்கின்றார். இரண்டாவதாக குழந்தைகளை எடுத்து குழந்தைகள் முன்னிறுத்தி குழந்தைகளைப் போல் நீங்களும் ஆக வேண்டும். ஆகவே இந்த குழந்தைகளை யாரும் கண்டிக்காதீர்கள், அரவணைத்து அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி இயேசு தம் சீடர்களுக்கு கூறுகின்றார். அன்பான உறவுகளே, இயேசு கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு அமிர்தமும் ஆழ சிந்திக்கும் பக்குவத்தையும் நமக்கு தந்திருக்கின்றது. அரசின் உயர் பதவியில் அமர்ந்த இந்திய ஜனாதிபதி ஒருவர் மக்கள் வரிப்பணத்தில் தனது ஓய்வுக்கு பின் கோடிக்கணக்கில் பலம் பணம் செலவழித்து தன் சொந்த ஊரில் ஆடம்பர மாளிகை கட்டித்தர கேட்கின்றார். இப்படிப்பட்ட தலைவர்கள் மக்களுக்கு என்ன சேவை செய்திருப்பார்கள் என்று நாம் யோசிக்க வேண்டும். எனவேதான் இயேசு மண்ணுலகில் நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்குமுறைகளை நிக்கோதேமுவுக்கு யோவான் எழுதிய நற்செய்தியிலே மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே எடுத்து கூறினார். தலைமையேற்று நடத்தும் ஒவ்வொருவரும் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்தார் இயேசு. அதை யோவான் எழுதிய சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் அஞ்சிலே நாம் காணலாம்.
தலைமை பதவியில் இருப்போர் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் அல்ல, மாறாக பிறருக்கு பணி செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனின் சித்தம். நாம் நமது ஊரிலே, பங்கிலே, பதவி மோகத்தில் பிறருக்கு தீமை விளைவிக்கின்றோமா என்று சிந்திக்க இன்றைய நற்செய்தி நம்மை அழைக்கின்றது. பதவியை கொடுத்து விட்டால் நான் தான் பதவியின் அதிபர் என்று சொல்லி இன்று அகங்காரத்திலும் அகந்தையிலும் மக்கள் மூழ்கி விடுகின்றார்கள். அது எச்சமயத்தில் இருந்தாலும் இயேசுவின் பார்வையில் தலைமை என்பது தொண்டு புரியும் தலைமையாக இருக்க வேண்டும் என்று தம் சீடர்களுக்கு கற்பிக்கின்றார் நற்செய்தியிலே. அதையே அவர் வாழ்ந்தார், வாழ்ந்தும் காட்டினார். தொண்டு பெறுவதற்கன்று தொண்டு ஆற்றுவதற்கே என்று தன் பணிவாழ்வின் நோக்கத்தை இயேசு நற்செய்தியிலே குறிப்பிட்டார். அவர் வாழ்ந்த தொண்டுள்ள தன்மை தன்னிடம் ஒப்படைப்பட்டவர்களுக்காக தன் உயிரியை கொடுத்து விட்டது கல்வாரி மலையிலே. அதனாலேதான் இன்று புனித பவுல் அடிகளார் இந்த வாழ்த்தொலியிலே சொல்லுகின்ற அந்த வார்த்தையானது, நானோ நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பாராட்டை பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி புனித பவுல் அடிகளார் இயேசுவின் மரணத்தை பற்றியும் கல்வாரி சிலுவையின் மகிமை பற்றியும் இங்கே எடுத்துச் சொல்லுகின்றார் இன்றைய வாழ்த்தொலியிலே. தலைமத்துவம் சமுதாயத்தின் எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டியது கட்டாயம். குடும்பத்தின் தலைமை கட்டுப்படுத்தும் ஒன்றல்ல, மாறாக தொண்டுள்ளத்தால் வாழ்விக்கும் தலைமை. சமுதாயத்தின் தம் தலைமை விலை கொடுத்து விற்று வாங்கும் சந்தை பொருளாகிவிட்டது என்று. எனவே தொண்டு என்பது தோற்று போய்விட்டது போல் தெரிகின்றது. நம் திரு அவை வாழ்விலும் பங்குகளிலும் வாழ்விலும் தலைமை இருக்க வேண்டிய வழிமுறையை நற்செய்தி நமக்கு கற்பிக்கின்றது. தலைமைக்கு பதவிக்கு போட்டியிடுவோர் இயேசு காட்டும் தொண்டுள்ளத்தை வளர்க்க முயற்சிக்கின்றனரா என்ற எண்ணமும் என்று எழுந்துள்ளதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பான உறவுகளே, இன்றைய நாள் நற்சிந்தனை நற்செய்தி நமக்கு தலைமையேற்ப பற்றியும் குழந்தைகளை அன்பு செய்வது பற்றியும் குழந்தைகள் போல் மற்றவர்களை அன்பு செய்வது பற்றியும் நமக்கு விளக்கம் தந்திருந்தார். ஆகவே அன்பான உறவுகளை ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டு இனிதே நாம் வாழ்வோம், இறைவனின் ஆசியுடன், ஆவியானவரின் நற்செய்தி பணியுடன். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறைய ஆசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்குவோம். உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிப்பும் சிறப்பு மாதத்தில். நன்றி, வணக்கம் தங்கியே. மீண்டுமாக நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ஜெயானந்த் அவர்கள் வணக்கம். பாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமுரு எங்கிருந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு அன்றைய வந்து தியானடேசன். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாம் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்று பாஸ்கா காலத்தின் எட்டாம் வாரத்தின் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏழாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது ஆண்டு நாள், வைகாசி மாதம், வணக்க மாதம், அன்னையின் மாதம். கிறிஸ்தவ நற்சிந்தனை. அன்னை மரியாள் சோமாலை கத்தோலிக்க திருஅவையின் சொத்து. அன்னை செபமாலை கத்தோலிக்க திரு அவையின் சொத்து. பாமரன் முதல் படித்தவன் வரை எல்லோரும் வைத்திருப்பர். இனிய அன்பினால் குடும்பத்தார் அனைவரையும் இணைக்கும் கயிறாக செபமாலை விளங்குகின்றது. மரித்தவர்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்கும் போது அனைவரையும் இணைக்கும் ஒரு பாலமாக இப்பக்தி முயற்சி விளங்குகின்றது. மாதாவின் பீடத்தை சுற்றி அனைவரும் அமரும்போது அன்னை மரியாளும் நம்மோடு வந்து அமர்கின்றார். அன்னையுடன் அவர் மகன் பேசும் பேஸ் இயேசுவும் உடன் வருகின்றார். மகனோடு பிதாவும் தூய ஆவியானவரும் அங்கு பிரசன்னமாகின்றார்கள். இவர்களோடு சேர்ந்து தூதர்களும் ஒன்று சேர விண்ணகமே திரண்டு நாம் ஆம் இல்லத்தில் அமர்ந்திருக்கும் அந்த காட்சியை நினைத்தால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே அன்னை மரியாளின் அன்பையையும் அருளையும் பெற குடும்பமாய் அவர் பாதம் அமர்வோம். கூடிய கூடி அமர்ந்து நிச்சயம் நிச்சயமாக ஜெபிப்போம். திருச்செபமாலை சொல்லுவோம். புகழ்பாக்களை பாடியவரை போற்றுவோம். அன்னையின் அருளை நிறைவாக பெறுவோம். கூடி செபிக்கும் குடும்பம் கோடி நன்மை பெறும் என்பது வாக்கு. எல்லோரும் சேர்ந்து அன்னை மரியாளுக்கு வாழ்த்துக்கள் கூறுவோம். அருள் நிறைந்தவளே மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே மரியே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அடைக்கலம் தருக ஆறுதல் தருக. நிரந்தரமில்லா வாழ்விது அறிந்தோம், நின்துணையொன்றே தேடியே வந்தோம். மரணம் தழுவிடும் வேளையே வரினும் சரணே தாயே உம்மிடம் சரணம். மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அடைக்கலம் தரும் ஆறுதல் தருக. திருநிறை சுதனின் தாயே மரியே, தூய்மையின் நிறைவே அன்னை மரியே. பாவத்திற்புரண்டோம் அழுதோம் துடித்தோம், காத்திட வருவாய் கருணையின் தாயே. அன்னையே வருவாய் ஆறுதல் தருவாய், அருள் நிறைந்தவளே மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே மரியே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அடைக்கலம் தருக ஆறுதல் தருக.
நன்றி, வணக்கம் கலைவாணி.
மிக்க மிக நன்றி ஜான்சனே. வணக்கம் பாருங்க பிலிப்சரே.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணி மோகன் அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீர்களா?
உற்சாகம் நலம், நீங்கள் எப்படியோ?
நாங்களும் உங்களைப் போல நலமாக மகிழ்வாக இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி பத்து என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. இந்த உலகில் நடக்கும் அநீதி அக்கிரமங்களுக்கு ஒருவருடைய தீய எண்ணமே காரணம். உலக நாடுகளில் அமைதி இல்லை, குடும்பங்களில் சமாதானம் இல்லை, மனிதர்களுக்கு நிறைவு இல்லை, அடுத்தவரின் வளர்ச்சி கண்டு பொறாமை எண்ணம் குடிகொள்ளுகின்றது. இவற்றிற்கெல்லாம் காரணம் மனிதரின் உள்ளத்தில் எழுகின்ற தீய எண்ணம். ஒரு மனிதரின் உள்ளத்தில் எழுகின்ற தீய எண்ணம், ஒரு மனிதர் எப்போது சிற்றின்ப ஆசைக்கு அடிமையாகின்றாரோ, இந்த உலகோடு இணைந்து வாழ விரும்புகின்றாரோ, அப்போது அவருக்குள்ளாக தீய எண்ணம் வளர்கின்றது. ஆசைகளை விரும் ஆசைகளை ஆசைகளை விடுப்பதே நல்ல எண்ணத்தோடு வாழ்வதற்கான அடித்தளம். போதுமென்ற மனமே ஆசையை துறப்பதற்கான திறவுகோல். நாம் நிறைவுள்ளவர்களாயிருந்து இருப்பதில் நிறைவு காண வேண்டும். இன்றைய நவநாகரிக உலகில் ஆசை அதிகமாக இருப்பதால் இருப்பதை வைத்து மகிழ்வாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்திற்குள்ளாக மனித மனம் செல்வதில்லை. மனிதரின் இந்த எண்ண ஓட்டத்தை அறிந்திருக்கின்ற அலகை வெகு எளிதாக அவரை தன்வயப்படுத்தி விடுகின்றது. நம் வாழ்வில் இருப்பதில் நிறைவு காண்போம் என்ற சிந்தனை இருந்தால் நமக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இன்றைய நற்செய்தியில் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாதாடிக் கொண்டிருந்த சீடர்களிடம் ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்கின்றார் இயேசு. உலக கண்ணோட்டத்தில் பெரியவர் என்றால் எல்லோராலும் போற்றப்பட்டு புகழப்பட்டு உயர்நிலையில் வைக்கப்படுகின்ற மனிதர்கள். ஆனால் இயேசுவின் பார்வையில் பெரியவர் என்பவர் சிறியவராக இருக்க வேண்டும். உலக பார்வையில் சிறப்பு மிக்கோர் பிறரிடமிருந்து பணிவிடை பெறுவார்களே தவிர பிறருக்கு பணிவிடை செய்பவர்கள் அல்ல. இயேசுவின் வாழ்வில் துலங்கிய மதிப்பீடுகளை அவருடைய சீடர்களும் கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றார்கள். உண்மையான சிறப்பு பிறருக்கு பணி செய்வதிலேயே அடங்கும் என போதித்த இயேசு தம் சீடர்களின் காலடிகளை கழுவி பணிந்தார். இயேசுவை பின் செல்வோருக்கு தரப்படுகின்ற வழிமுறை இவ்வுலக பார்வையை புரட்டி போடுகின்ற வழிமுறை. அவ்வழியே நாம் நடந்தால் நாமும் கடவுளின் பார்வையில் சிறப்புடையவர்களே.
இந்த மரியாயின் மாதத்திலே மே மாதம் நாங்கள் தேவ அன்னையை போற்றி புகழுகின்ற இந்த மாதத்திலே தேவ அன்னை இறைவனின் சித்தத்திற்கு ஏற்ப அமைந்து நடந்தார். தேவ அன்னை என்ற பெயரை பெறப்போகிறோம் என்ற அந்த பெருமை அவரிடம் இருக்கவில்லை. தான் ஒரு சிறிய எளிய மங்கை என்பதை அவர் எப்போதும் நினைவில் கொண்டு இறைவனுக்கு அடிமை என்ற அந்த நிலையிலே அவர் வாழ்ந்து வந்தார். ஆகவே அவரிடம் நாங்கள் செவிப்போம். எல்லாவித கொடைகளாலும் நிறைந்துள்ள தேவ அன்னையே, உமது திருமைந்தன் உமக்கு தம்மை காண்பித்த போது விண்ணுலகத்திலும் பூ உலகிலும் உள்ள அனைவரும் உம்மை தமது ராக்கினியாகவும் நல்ல உபகாரியாகவும் கொண்டு வாழ்த்தி கொண்டு இருந்தார்கள். நீர் அவர்களுக்குள்ளே அரசியாய் நின்று அவர்களை விட அதிக மகிழ்ச்சியை அனுபவித்தீர். பாவிகளாகிய நாங்கள் அவர்களோடு உம்மை மோட்ச ராக்கினியாக வாழ்த்தி உமது திருமைந்தனின் உயிர்ப்பிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் மீட்பு பெறும் வரையிலும் எங்களை வழிநடத்துமாறு உம்மை பணிந்து மன்றாடுகின்றோம் அம்மா. பரிசுத்த கன்னிகையே, இயேசுவுக்கு பின் நீரே எங்கள் உறுதியான நம்பிக்கையாய் இருக்கின்றீர் என்று நாங்கள் அவர்களை நோக்கி தினமும் செவிப்போம் என்று வேண்டிக் கொண்டு, அழகையின் தலையினை அடிதனில் விரித்த ஆண்டவளே எங்கள் தாயே, அழகுரு தீவினில் அருள் மழை பொழிந்து மடுபதி ஆசனம் கொண்ட, அழகுரு தீவினில் அருள் மழை பொழிந்து மடுபதி ஆசனம் கொண்ட அன்னையே எங்கள் ஆண்டவள் தாயே, உம்மையே சரணடைந்தோமே. அன்னையை போற்றுவோம் வாரி, அன்னையை போற்றுவோம் வாரி, அனைவரும் போற்றிட வாரி. மண்ணிலம் பகுதியில் மாதமும் மாறி மாண்புடன் பொழிய நீர் செய்தி, மண்ணிலம் பகுதியில் மாதமும் மாறி மாண்புடன் பொழிய நீர் செய்தி. புகழ்வோம் நீதமே அகமே மகிழ்ந்த மதன்னை உமையே, உலகினை சதமென இனி நினையோ நாம் உமதடி நிழலினை அகலோ. விலை மதி கரியமை வேகத்தின் பாதையில் நிலை கொண்டானந்த முத்தி பெறவே, நிலை கொண்டானந்த முத்தி பெறவே. அன்னையை போற்றுவோம் வாரி, மரி அன்னையை போற்றுவோம் வாரி, அனைவரும் போற்றுவோம் வாரி என்று வேண்டிக் கொண்டு திருமதி வாணிமோகன் உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிற இந்த வேளையிலே எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். அன்னையின் பாதுகாப்பில், அன்னையின் அரவணைப்பில் நாங்கள் மகிழ்வாக வாழ்வோம் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி வாணிமோகன் அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம். நன்றி, வணக்கம். ஆ அன்னைக்கு ராஜினி அக்கா வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். தமிழ் அக்கா வணக்கம்.
வணக்கம் வாணி, சிந்தனை இல்லை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரி, நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேரம் எட்டு மணி நாற்பத்தி மூணு.